தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கத்தின் கோரிக்கையை தமிழக அரசு ஏற்று எங்களுக்கான கொள்முதல் விலையை கடந்த ஆண்டு 5/11/2023 லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் உயர்த்தி கொடுத்துள்ளார்கள். அதை போலவே எங்களுக்கான ஊக்கத்தொகையை வழங்கிட வேண்டும் என்று கோரியிருந்தோம். அதன் அடிப்படையில் முதல்வர் அவர்கள் கடந்த 13ஆம் தேதி அன்று 3 ரூபாய் லிட்டர் ஒன்றுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதாக அறிவித்தார்கள். அதனை கடந்த 18/12/2023 முதல் 31/12/2023 வரை கணக்கிட்டு இன்றைய தினம் எங்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு விட்டது. அதே போலவே தணிக்கை துறையில் எங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பு அனுமதி பெற்று போனஸ், பொங்கலுக்கு வழங்கப்பட வேண்டிய போனஸ் வழங்கப்பட்டு விட்டது.
நன்றி.
அதற்காக தமிழக அரசுக்கு நாங்கள் முழுமையாக இந்த பொங்கலுக்கு சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு முதல்வர் அவர்களுக்கும், பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், ஆணையர் அவர்களுக்கும், துணைப்பால் ஆணையர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கிடைக்கும்.
உங்க பெயர் போட்டு சொல்லிடுங்க.
தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கம் தலைவர் ராஜேந்திரன் மற்றும்
சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
மாநில பொருளாளர் ராமசாமி கவுண்டர், மாநில செய்தி தொடர்பாளர் ராஜு, ஈரோடு திருச்சி மாவட்டத்தினுடைய மாநில இணைச் செயலாளர் என் கணேசன், கோவை மாவட்டத்திலிருந்து மாநில இணைச் செயலாளர் என் முருகேசன், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவர் சின்ராஜு ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்.